கிறிஸ்துவின் பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம் தியானத்துக்காக கொடுக்கப்பட்ட திருப்பாடலானது திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு. இத்திருப்பாடலில் ஆண்டவருடைய மீட்பை மிக அழகாக எடுத்து கூறுகின்றது. முதல் நான்கு வசனங்களை நாம் இன்று தியானிக்க இருக்கின்றோம். இத்திருப்பாடல் எசாயா நூலில் நாற்பது முதல் ஐம்பத்தி ஐந்து அதிகாரங்களில் இடம்பெற்றுள்ளதே என்பதை நாம் பார்க்கின்றோம். இத்திருப்பாடல் இறுதி நாளில் மெசியாவின் ஆட்சி பற்றியும் மகிழ்ச்சி பற்றியும் எடுத்து கூறுகின்றது. இத்திருப்பாடலில் முதல் வசனம் மிகவும் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்களை செய்துள்ளார். இஸ்ரேல் மக்களை பாபிலோன் அடிமைத்தனத்தில் இருந்து விடுவித்த ஆண்டவருக்கு இஸ்ரேல் மக்கள் ஒரு புதியதொரு பாடலை பாடி ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு அன்பும் மகிழ்ச்சியும் சமாதானமும் அவர்களுக்கு அளிக்கின்றார். பழைய பாடல் ஆனது புதியதொரு பாடலாக மாறியது. இதுவே மறுவாழ்வுக்கான தொடக்கம் என்பதை இத்திருப்பாடல் ஆசிரியர் தெள்ளத் தெளிவாக எடுத்து கூறுகின்றார். ஆண்டவர் தந்த வெற்றியை இஸ்ரேல் மக்கள் அவருக்கு புகழ் மாலையிட்டு இசைக்கருவி ஈட்டி ஆண்டவரை போற்றி துதி பாடல் பாடினார்கள் என்பதை இத்திருப்பாடலில் நாம் காண்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் புது பாடல் பாடுவதற்கான காரணம் என்னவென்றால், இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் பல அதிசயங்களை அவர் செய்துள்ளார். இறை இயேசுவின் பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்விலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அதிசயங்களை செய்து கொண்டு இருக்கின்றார். இஸ்ரேல் மக்களுக்கான அதிசயம் என்னவென்றால், தனது வலது கரத்தை நீட்டி அவர்களுக்கு மீட்பு அளித்துள்ளார். விடுதலை அடைந்த மக்கள் ஆண்டவருக்கு ஒரு புதியதொரு பாடலை பாடினார்கள், ஆண்டவரை மகிழ்வித்தார்கள் என்பதை இத்திருப்பாடல் எடுத்து கூறுகின்றது. இத்திருப்பாடலின் பல்லவி ஆண்டவரின் மேன்மையை எடுத்துரைக்கின்றது. பிற இனத்தவர் முன் தனது நீதியை நிலைநாட்டினார். இறை இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளை, மத்தேயு நற்செய்தியில் அதிகாரம் ஐந்து இறை திருவசனம் ஆறு மற்றும் பத்தில் நாம் பார்க்கின்றோம். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவார்கள். இறை வசனம் பத்தில் நாம் பார்க்கின்றோம், நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது.
இறை இயேசுவின் பிரியமானவர்களே, நீதி என்றாலே அது வெற்றியின் தொடக்கம், வெற்றியின் அடையாளம். துன்புறுத்தப்பட்ட இஸ்ரேல் மக்களுக்கு நீதியை பெற்று விடுதலை அடைந்து மீட்பு பாதையை நோக்கி ஒரு பயணம் செய்தார்கள் என்பதை இத்திருப்பாடல் தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகின்றது. இயேசுவின் பிரியமானவர்களே, கிறிஸ்து நமக்கு மீட்பு அளித்து அம்மீட்பை இன்னும் தொடர்ந்து நடத்தி வரும் ஆண்டவருக்கு ஒரு புதியதொரு பாடலை பாடுவோம். புதியதொரு பாடலை பாடி ஆண்டவரை மகிழ்விப்போம். ஏனென்றால் அவர் வியத்தகு செயல்களை செய்துள்ளார். நம்முடைய ஒவ்வொரு வாழ்விலும் நாம் அனைவருக்கும் ஒரு வியத்தகு செயல்களை இன்னும் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆண்டவரின் மீட்பை பெற்ற நாம் அனைவரும் அவரை ஆர்ப்பரித்து பாடுவோம். ஆண்டவர் நமக்கு நீதி வழங்குவார், பிற இனத்தார் முன் நம்மளை உயர்த்துவார் என்ற ஒரு நம்பிக்கையில் தினமும் ஆண்டவருக்கு ஒரு பாடலை பாடுவோம். இறை இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவர் என்றும் நம்மளோடு பயணித்து கொண்டு இருக்கும் இந்த வேளையில், இந்த மத்தியில் நாம் அனைவரையும் ஆண்டவரின் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கின்றார், நாம் அனைவரையும் பாதுகாக்கின்றார். அன்று இஸ்ராயேல் மக்களுக்கு விடுதலை அளித்து ஒவ்வொருவரையும் பாதுகாத்து தன் கண்மணி போல் தன் இதயத்தில் நிறுத்தி அவர்களை வழி நடத்தினார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய நாளில் நாம் அனைவரையும் இயேசுவின் பாதத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்கு மீட்பையும் நீதியும் அளித்த நல்ல தகப்பனே, இதோ இவ்வுலகில் வாழும் அனைத்து மக்களையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றேன். இவ்வுலகில் வாழும் அனைத்து மக்களும் ஏதோ ஒரு வகையில் நீதிக்காகவும் மீட்புக்காகவும் தன்னையே அர்ப்பணித்து கொண்டு இருக்கின்றார்கள். அவருடைய அழுகுரலை நீ கேட்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு நீதியும் அன்பையும் அளித்து எவ்வாறு இஸ்ரேல் மக்களை வழிநடத்தினரோ அவர்களையும் வழிநடத்த வேண்டும் என்றும் இறை இயேசுவின் திருநாமத்தில் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அன்பின் இயேசுவே, அன்பின் பரலோக பிதாவே, இதோ உம் பாதம் சமர்ப்பிக்கின்ற அனைவரையும் நீரே கண்ணோக்கி பாரும். எங்கள் வாழ்வில் வரும் துன்பங்களையும் துயரங்களையும் அகற்றி அன்பையும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் தர வேண்டும் என்றும் உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். இறை இயேசுவின் பிரியமானவர்களே, நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கும் இந்த மத்தியில் இயேசுவின் கரத்தில் ஒப்புக்கொடுத்து நமது வாழ்வில் வரும் அனைத்து துன்பங்களையும் நீக்கி அவர் நமக்கு மீட்பை அளிப்பதாக வேண்டும் என்றும் இறைமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.